ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, கள்ளம் கபடம் இல்லாமல் வாழ்ந்த உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை என்று நினைத்து கலங்குகிறாய். உன்னுடைய வாழ்க்கையை மற்றவர்கள் முடிவெடுக்க விட்டதின் பலன்தான் இது. நீ வாழப்போகும் வாழ்க்கையை ஏன் மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்தாய்? எந்த நிலையிலும் நீ தைரியமாக இருந்திருக்க வேண்டியதுதானே. உன்னுடைய பேச்சானது நிலையாக இருந்திருக்க வேண்டும். உன்னுடைய பேச்சானது தைரியமாக இருந்திருக்க வேண்டும். அந்த இடத்தில் நீ சுதப்பி விட்டாய். எதை பேசுகிறோமோ அதை பேசாமல் தலையை ஆட்டுவதனால் வரும் விளைவுகள் தான் இது. உன்னுடைய நிலையானது தைரியமாக தன்னம்பிக்கையுடன் வெளிப்படும் வார்த்தைகளாக இருக்க வேண்டும். அந்த வார்த்தைக்குள் ஆயிரம் அர்த்தங்கள் நுழைந்திருக்க வேண்டும். எந்த முடிவை எடுத்தாலும் நான் செய்யும் இந்த முடிவானது என் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் என்று நீ நினைக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அடுத்தவர்கள் கையில் விட்டதினால் இதன் விளைவு. நீ எல்லாரும் நல்லதுதான் செய்வார்கள் என்று நினைத்தாய். ஆனால் வந்த விளைவோ உன்னுடைய வாழ்க்கையை மற்றவர்கள் நிர்ணயித்து விட்டார்கள். இதனால் வந்த இந்த குழப்பமானது நீ இன்னைக்கு தடுமாறி நிற்கிறாய், தடம் புரண்டு போகிறாய். உன்னை கை கொடுத்து காப்பாற்ற யாரும் வரமாட்டார்களா என்று நினைத்து அழுகிறாய். உன்னுடைய அழுகை சத்தமானது உனக்குள்ளே கேட்காமல் போனால் பிறருக்கு எப்படி கேட்கும்? நீ கௌரவத்தை மூடிக்கொண்டு வைத்து கொண்டிருக்கிறாய். யார் ஒருவர் கௌரவத்தை போட்டு போத்தி கொண்டிருக்கிறார்களோ அவ்வளவு சிறப்பாக அவர்கள் வாழ்க்கை அமைந்து விடாது. அவர்கள் அனைத்திற்கும் கௌரவம் பார்ப்பார்கள். எந்த இடத்தில் கௌரவத்தை விட்டு வெளியில் வர வேண்டுமோ அந்த இடத்தில் வந்தே ஆக வேண்டும். எந்த இடத்தில் பேச வேண்டுமோ அந்த இடத்தில் பேசியே ஆக வேண்டும். எந்த இடத்தில் பேசக்கூடாதோ அந்த இடத்தில் பேசக்கூடாது. ஏனென்றால் அந்த இடத்தில் பேசி நிச்சயமாக அவமானத்தை சுமக்க வேண்டியிருக்கும். அமைதியாக இருக்க வேண்டிய இடத்தில் அமைதியாக இருந்துதான் ஆக வேண்டும். அந்த இடத்தில் பேசிவிட்டால் எந்த வழியும் கிடைக்காது. ஆனால் நீ பேச வேண்டிய இடத்தில் மௌனமாக இருந்ததனால் இன்று வந்த விளைவுகள் இது. இன்று நீ அழுகிறாய், கவலைப்படுகிறாய், யாரும் கை கொடுக்கவில்லை, எந்த இறைவனாவது நம்மை வந்து காப்பாற்ற மாட்டானா என்று நினைக்கிறாய். நிச்சயமாக இறைவன் உன்னை கைவிட மாட்டான். மனிதர்களைப் போல கிடையாது இறைவன். எந்த சூழ்நிலையிலும் மறைந்திருந்து கை கொடுப்பவன் தான் அந்த இறைவன். இந்த வாராகியானவள் தன் குழந்தை அழுகிறாளே என்று அடுத்த கட்டத்திற்கு சென்று விட மாட்டாள். முதலில் அவளுடைய அழுகையை அடக்கி அவளுக்கு தேவையானதை பூர்த்தி செய்வாள். அதை நீ மறந்து விடாதே. இந்த வாராகியை நாடி வந்துவிட்டால் அவளுடைய வாழ்க்கையை சிறப்பானதாக ஆக்கும் வரை இந்த வாராகி ஓய்வது கிடையாது. அதை புரிந்து கொள். மனிதர்களால் வாழ்க்கையை சிதைத்த உனக்கு இந்த இறைவனால் உனக்கு கிடைக்கப் போகும் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும்.
நீ வாராகியை நம்பிவிட்டால் நீ அழவேண்டிய அவசியமே இல்லை. அப்பொழுதுதான் நீ தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் முன்பு நீயாக முடிவு எடுக்கவில்லை, மற்றவர்கள் கையில் கொடுத்த முடிவு. நீ யாருமே நமக்கு துரோகம் செய்ய மாட்டார்கள் என்று நினைத்தாய் அல்லவா? அந்த விளைவுதான் இது. யாரும் அப்படியெல்லாம் இருந்துவிட மாட்டார்கள். 10 பேர் இருக்கும் இடத்தில் பாதி பேர் நல்லவர்கள் என்றால் பாதி பேர் கெட்டவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். கெட்டவர் என்றால் நீ நினைக்கிறாய் அருவாளை எடுப்பவர்களும் கத்தியை எடுப்பவர்களும் இல்லை. எண்ணத்தால் சிறுமையாக தீமைகளை யோசிப்பவர்கள் கூட கெட்டவர்கள்தான். ஒருவர் வாழ்க்கையை கெடுப்பவர்களும் கெட்டவர்கள்தான். ஒருவருடைய வாழ்க்கையை சிதைத்து துளைப்பவர்களும் கெட்டவர்கள்தான். மொத்தத்தில் மற்றவர்களுடைய வாழ்க்கைக்குள் நுழைய ஆரம்பித்து விட்டார்களே, அவர்களுக்கு கெட்ட எண்ணங்களும் கெட்ட சிந்தனைகளும் வந்துவிட்டது என்றுதான் அர்த்தம். நீ ஒன்று புரிந்து கொள்ளம்மா, உனக்கு நான் இருக்கிறேன். எந்த நிலையிலும் உன்னை கைவிடாத இந்த வாராகி இருக்கிறாள். உன்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவருமே கெட்டவர்கள்தான். ஏனென்றால் நீ அதையெல்லாம் நல்லவர்கள் என்று பார்த்ததனால் வந்த விளைவு. அவர்கள் மேல் ஒரு சந்தேக பார்வை விட்டிருந்தால் அவர்களுடனே பேசிக்கொண்டே இருந்திருக்கலாம். ஆனால் அவர்களை நம்பாமல் இருந்திருக்க வேண்டும். ஆனால் நீ பேசியும் நம்பியும் விட்டாய். அதனால் வந்த விளைவுகளால் இந்த உன் வாழ்க்கை சிதைந்து போய் இன்று படாத கஷ்டங்களை சுமந்து கொண்டு வேதனைகளை மட்டுமே மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கை என்ற அர்த்தம் புரியாமல் மனதுக்குள் என்ன செய்வது என்று புரியாமல் விழித்து கொண்டிருக்கிறாய். பொருளாதாரத்திலும் பாதிக்கப்பட்டு உடம்பாலும் பாதிக்கப்பட்டு மனதாலும் பாதிக்கப்பட்டவனால் எந்த செயலையும் எந்த சூழ்நிலையிலும் செய்ய முடியாது. அதை போல்தான் உன் வாழ்க்கையும் அமைந்துவிட்டது. அதனால் நீ வருத்தப்பட்டு ஒன்றும் ஆகப் போவதில்லை. நடந்தவைகளை நினைத்து நீ வருத்தப்படும் பொழுது அது மாறிவிடுமா என்று கேட்டால் எந்த இறைவனாலும் மாற்ற முடியாது. ஆனால் இனிமேல் நடக்கப் போகும் அனைத்திற்கும் இந்த வாராகி துணையிருந்து வாழ்க்கையை மாற்றித்தர முடியும். ஏனென்றால் நடக்காதவைகளுக்கு மாற்றும் சக்தி உண்டு, நடந்தவைகளுக்கு மாற்றும் சக்தி இறைவனுக்கே கிடையாது. நடந்தவை நடந்தவைதான், வாழ்ந்தவர்கள் வாழ்ந்தவர்கள்தான், இறந்தவர்கள் இறந்தவர்கள்தான். அதிலிருந்து எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது. நாட்கள் ஓடிவிட்டது என்றாலும் அந்த நாட்களை இழுத்து கொண்டு வந்து நிறுத்தவும் முடியாது. உன் வாழ்க்கையில் நாட்கள் ஓடிவிட்டது, காலங்களும் ஓடிவிட்டது. ஏன் உன் வாழ்க்கையை சிதைந்து விட்டது. ஆனால் அதை திரும்ப கொண்டு வர முடியாது. ஆனால் இனிமேல் இருக்கும் உன் வாழ்க்கையை நல்ல முறையில் அமைத்து கொடுக்க இந்த வாராகியால் முடியும். நிச்சயமாக நம்பு, உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். சிதைந்து போன உன் வாழ்க்கையை சீரோடு கொண்டு வந்து நிறுத்த இந்த வாராகிக்கு முடியும். அதனால் நீ வருத்தப்படாமல் இரு. உன்னுடைய வருத்தத்தை தூக்கி எறி, உன்னுடைய துன்பங்களை தூக்கி எறி. அந்த எப்படி ஒரு குப்பையை கூட்டி அள்ளி கொட்டுவாயோ அதேபோல் உன் மனதுக்குள் இருக்கும் அத்தனை குப்பைகளையும் கூட்டி கொட்டிவிடு. உன்னுடைய மனதுக்குள் இருக்கும் அத்தனை எண்ணங்களையும் துளைத்துவிடு. நீ தூய்மையானவளாக இருக்க கற்றுக்கொள். அந்த இடத்தில் இந்த வாராகி வந்து அமர்ந்து விடுவேன். பிறகு உன்னை யாரும் அசைக்க முடியாது. ஏனென்றால் உன்னிடம் இருப்பது வாராகி. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வைராக்கியமான வாராகி இருக்கும் இடத்தில் யாரும் அவ்வளவு சீக்கிரம் நுழைந்துவிட முடியாது. ஏனென்றால் நான் உன்னிடம் வருவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. உன்னுடைய அந்த யதார்த்தத்திற்கும் குழந்தைத்தனத்திற்கும் உன் வாழ்க்கையை சிதைத்ததும் அப்படி இருந்த உன்னிடம் நான் வருவது மிகவும் ஈஸியாக இருக்கிறது. உன்னிடம் கெட்ட எண்ணங்களோ தீமையான குணங்களோ அடுத்தவர்களை கெடுக்கும் எண்ணமோ இருந்தால் நான் உன்னிடம் எந்த சூழ்நிலையிலும் வரமாட்டேன். ஆனால் நீ மற்றவர்களை நம்பி வீணாகிவிட்டாய். அப்படி இருக்கும் பொழுது அந்த குழந்தைத்தனத்தில் இந்த வாராகி வந்து அமர்வது மிகவும் ஈஸியானதாக இருக்கும், சுலபமானதாகவும் இருக்கும். அதனால் நான் உன்னிடம் வந்து அமர்ந்து விடுவேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னிடம் இருக்கும் அந்த யதார்த்தத்தை நீ புரிந்து கொள். அதை மற்றவர்களிடம் காட்டிக்கொள்ளாதே. ஏனென்றால் அந்த யதார்த்தத்தை நீ காட்ட காட்ட உன்னுடைய பலகீனத்தை அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். உன்னுடைய பலகீனத்தை அவர்கள் பயன்படுத்தி கொள்கிறார்கள். அதற்கு இடம் கொடுத்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் நீ உன்னை ஆள வேண்டும். மற்றவர்கள் உன்னை ஆள விட்டுவிட்டால் அதற்கு பேர் வாழ்க்கை இல்லை, அதற்கு பேர் அடிமைத்தனம் என்று அர்த்தம். அந்த அடிமைத்தனத்திற்குள் சென்று விடாதே. பாசத்திற்கும் பண்புக்கும் அடிமையாகலாம், ஆனால் அதிகாரத்திற்கு என்றுமே அடிமையாகக்கூடாது. உன்னை அதிகாரத்தால் அடக்கி உன் வாழ்க்கையை சிதைத்து உன் வாழ்க்கை வீணாகி விட்டார்கள். இனியாவது விழித்துக்கொள். உனக்கு இந்த வாராகியின் துணையோடு வாழ்க்கை அமைத்து தருகிறேன். நீ சிறப்பாக இருப்பாய். எந்த சூழ்நிலையிலும் திரும்பவும் மனதை தளர விட்டு விடாதே. தைரியமாக இரு. உன்னுடைய மனது ஆழமான சக்தி வாய்ந்ததாக இருக்க வேண்டும். ஒரு பலமானதாக இருக்க வேண்டும். தைரியமானதாக இருக்க வேண்டும். தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். இந்த தன்னம்பிக்கை உன்னை எங்கு அழைத்து செல்கிறது என்று பார். சிறப்பான வாழ்க்கை உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. கடவுள் உன்னை காப்பாற்றுவார் என்று நம்பு. உன் வாழ்க்கை மாறும் என்று நம்பு. உன் வழிகளும் மாறும். அனைத்துமே மாறி உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். தைரியமுடன் இரு, தன்னம்பிக்கையுடன் இரு, வாராகி இருக்கிறேன் என்ற நம்பிக்கையுடன் இரு. ஜெய் வாராகி.